திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் கோவில் தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நீலக்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. கும்பகோணம் காரைக்கால் சாலையில் கும்பகோணத்தை அடுத்து உள்ளது. இத்தலம் பழங்காலத்தில் தென்னலக்குடி என்று அழைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தலம் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் முப்பத்தி இரண்டாவது சிவத்தலமாகும். தென்னலக்குடி என்ற திருநீலக்குடி அருகில் உள்ள ரயில் நிலையம் ஆடுதுறை நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ஆடுதுறையில் இருந்தும் திருநீலக்குடி வர சாலை வசதி உள்ளது. இத்தலம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். தேவி தீர்த்தம், மார்கண்டேய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ஸ்ரீரகுண்டம் என்று நான்கு சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்களை கொண்ட தலமாக இக்கோவில் விளங்குகிறது. இத்தலத்தை வழிபட்டால் ஆயுள் பலம் கூடும் என்பது ஐதீகம். யம பரிகாரம், ராகுதோஷ பரிகாரங்கள் இத்தலத்தில் பக்தர்களால் செய்யப்படுகிறது. கோபுரத்தை கடந்து உள்ளே செல்லும் போது கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளது. மூலவர் சன்னதியின் இடப்புறத்தில் இரு அம்மன் சன்னதிகள் உள்ளன. முதல் சன்னதியில் தவக்கோலம்மை, இரண்டாவது சன்னதியில் அழகாம்பிகையும் உள்ளனர். இருவர் சன்னதியின் முன்பாகவும் பலிபீடமும் நந்தியும் உள்ளன. திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரி சன்னதி உள்ளது. கோவிலின் எதிரே கோவில் குளம் உள்ளது. முன் மண்டபத்தில் மார்கண்டேயர், நால்வர், சூரியன், பைரவர் ஆகியோர் உள்ளனர். மண்டபத்தின் வலப்புறம் பிரம்மலிங்கத்தை கொண்ட முக்தி மண்டபமும் இடப்புறம் நடராஜர் சன்னதியும் நவகிரக சன்னதியும் உள்ளன. மூலவர் கருவறைக்கு முன்பாக நந்தி பலிபீடம் காணப்படுகிறது. வெளியே வலப்புறம் நர்த்தன விநாயகரும் இடப்புறம் முருகனும் உள்ளனர். கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி மட்டும் உள்ளார். உள் திருச்சுற்றில் வலப்புறம் வாகனங்கள் உள்ளன. அடுத்து கன்னிமூலை கணபதி மற்றும் மார்கண்டேயர் சன்னதி, பாலசுப்பிரமணியர் சன்னதி, வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய சுப்பிரமணியர் சன்னதி, காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதி, சரஸ்வதி சன்னதி, மகாலட்சுமி சன்னதி ஆகிய சன்னதிகள் உள்ளன. வெளிச்சுற்றில் துர்க்கையம்மன் சன்னதி உள்ளது. சூரியனை மையமாக வைத்து அனைத்து கோள்களின் இயக்கம் நடைபெறுவதால் வானசாஸ்திர அடிப்படையில் இக்கோவிலின் நவகிரக அமைப்பு உள்ளது. இத்தலத்தின் சிறப்பு என்று பார்க்கும் பொழுது இத்தலத்தில் இறைவன் நீலகண்டேஸ்வரருக்கு செய்யப்படும் நல்லெண்ணெய் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் போது பாத்திரம் பாத்திரமாக நிறைய எண்ணெயை சுவாமியின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனையும் சிவலிங்கத்திற்கு உள்ளேயே உறிஞ்சப்பட்டு விடுவது அதிசயமாக உள்ளது. நாள் பூராவும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் அத்தனையும் உறிஞ்சப்பட்டு விடுகிறது. இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது சிவலிங்க திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெயை தடவாதது போல அவ்வளவு உலர்ந்து காணப்படுகிறது. அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயெல்லாம் எங்கு மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படவில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் சிவலிங்க திருமேனி வழுவழுப்பாக இருப்பதற்கு பதிலாக சொரசொரப்பாகவே இருக்கிறது. ஈசன் ஆலகால விஷம் உண்டு தொண்டையில் விஷம் இருப்பதால் அந்த விஷத்தன்மை குறைக்க வேண்டியே இங்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பது ஐதீகம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் உட்கொண்டால் தீராத நோய்களும் குணமாகும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் ராஜகோபுரம் இல்லை. இரண்டு நுழைவாயில்கள் உள்ளன. முதல் நுழைவாயில், இரண்டாம் நுழைவாயில் இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள பிரகாரத்தில் நந்தி மண்டபம், கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. கருவறையில் இறைவன் ஸ்ரீ மனோக்கியநாத சுவாமி சுயம்புலிங்க உருவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இத்தலத்தில் இரண்டு அம்மன் சன்னதிகள் உள்ளன. ஒரு அம்மனின் பெயர் பக்தனது விருப்பத்தை நிறைவேற்றும் ஸ்ரீ பக்த பீஷ்ட பிரதாயணி என்கிற ஸ்ரீ தவக்கோல அம்மை. இரண்டாவது அம்மனின் பெயர் திருமண கோலத்தில் உள்ள ஸ்ரீ அனூபமஸ்தனி என்கிற அழகாம்பிகை. ஐந்து இலைகள் கொண்ட வில்வ மரம் இத்தலத்தின் தலவிருட்சமாக இருந்தாலும் கோவிலின் உட்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகிறது. கற்றை செஞ்சடை காய்கதிர் வெண்திங்கள் பற்றி பாம்புடன் வைத்த பராபரன் நெற்றி கண்ணுடை நீலக்குடியரன் சுற்றி தேவர் தொழுங்கழல் ஜோதியே என்று திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் முக்கியமான தலங்களில் இதுவும் ஒன்றாகும். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம். இது தவிர திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை ஆகிய நாட்களில் இத்தலங்கள் விசேஷமாக இருக்கும். மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.